வணக்கம் நண்பர்களே. பூக்கள் பல நிறங்களில் பார்த்துருப்போம். இலைகள் வந்து நல்லா பச்சை நிறத்துலையும் பூக்கள் வந்து வித்தியாசமான கலரில், டபுள் கலரில், மல்டி கலரில் அப்படிலாம் கூட பூக்கள் பார்த்துருப்போம். பச்சை நிறத்தில் வந்து பூக்கள் வந்து பார்க்குறது ரொம்ப அரிது. இலைகள் தான் பச்சையாக இருக்கும். ஆனால் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பச்சை நிற பூக்கள் தான். ரொம்ப ரொம்ப ரேரான பச்சை நிற பூக்கள் பற்றி பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்குறது வந்து பச்சை ரோஜா. இந்த இதழ்கள் பார்த்திங்கன்னா இலைகள் மாதிரியே தான் இருக்கும். நல்ல பச்சை கலரில் இருக்கும். நம்ம உத்து பார்த்தா தான் பூ இருக்கிறதே தெரியும். இந்த ரோஜா வந்து சைனா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதை வந்து முதல்ல கண்டுபிடிச்சவர் ஒரு சீனர். அதனால தான் இது வந்து சைனா ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்க அழகாக இருக்கும். ஃப்ளோரிபண்டா வெரைட்டி சேர்ந்தது தான். நிறைய கொத்து கொத்தாக பூக்கள் வைக்கக்கூடியது. ஓரளவு ஹாட் கிளைமேட்டாக இருந்தாலுமே அந்த வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ரோஸ் தான் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா சாமந்தி வெரைட்டி. சாமந்தியில் சொல்லவே வேண்டாம். கலர் கலராக வந்து அவ்வளோ அழகாக வந்திருக்கு. இப்போ சீசன் வேறு, நிறைய கலர்ஸ் வந்திருக்கு. இது வந்து பச்சை நிற சாமந்தி வர்றதுக்கே வந்து ரொம்ப திணறுது. ஏன்னா இது வந்து ஹைப்ரிட் வெரைட்டின்றதுனால. அதனால் இந்த வெரைட்டிலாம் வந்து நம்ம சீசன் முடிஞ்ச உடனே பதியம் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதில் வந்து பக்க கன்றுகள் வந்து ஜாஸ்தி வர்றதில்லை. அடுத்தது வந்து 80s 70s கிட்ஸோட ஃபேவரட் கனகாம்பர பூ. கனகாம்பரத்தில் இது வந்து பச்சை நிற கனகாம்பரம். 3 இதழ்கள் தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. ஒரு செடி வாங்கி வச்சாலும் அந்த விதைகள் பட்டு தோட்டத்தில் எங்கே பார்த்தாலும் பச்சை கனகாம்பரம் செடியாக தான் இருக்குது. மற்ற கனகாம்பரத்துக்கெல்லாம் இல்லாமல் இந்த கனகாம்பரத்துக்கு என்ன ஸ்பெஷல்னால் இது வந்து கலர் சேஞ்ச் ஆகும். முதல் நாள் பூக்கும்போது பச்சை நிறத்தில் இருக்கும். 2 நாள் ஆனோடனே ஒரு ப்ளூ கலர் வரும். அதில் ப்ளூயிஷ் க்ரீனாக இருக்கும். அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து பார்த்தோம்னா நல்லா வயலட் கலராக மாறி அதுக்கப்புறம் உதிர ஆரம்பிச்சிடும். அடுத்த ரகம் பார்த்திங்கன்னா ஆர்கிட் வெரைட்டி. ஆர்கிட்டில் வந்து என்கிட்ட ஒரு 4-5 வெரைட்டி இருக்குது. இது வந்து டென்ட்ரோபியம் வெரைட்டியை சேர்ந்தது. மற்ற ரகங்களை காட்டிலும் வந்து இந்த டென்ட்ரோபியம் வந்து நம்மளை மாதிரி ஹாட் கிளைமேட்டில் வந்து நல்லாவே வளருது. அதுக்கு ஏற்ற மாதிரி லைட்டிங் கண்டிஷன், அதுக்கப்புறம் வாட்டரிங், அந்த பாட்டிங் மிக்சர்லாம் கொடுக்கும்போது நம்மளாலையும் ஈஸியாக வளர்க்க முடியும். இது அந்த டென்ட்ரோபியத்தில் வந்து அரிடாங் க்ரீன்கிற வந்து ஒரு க்ரீன் வெரைட்டி. இன்னுமே இன்னொரு வெரைட்டிலையும் இருக்குது, அதில் பூ இல்லை. அடுத்து காமிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக மலர், நல்ல வாசனை தரக்கூடியது. வாஸ்து பூன்னு கூட சொல்லலாம். கனக செண்பகம் இல்லைன்னா காட்டு செண்பகம்னு சொல்லக்கூடிய மனோரஞ்சிதத்தில் ஹைப்ரிட் வெரைட்டி. இதோடைய பூக்கள் பார்த்திங்கன்னா நல்லா பச்சை நிறத்தில் தான் இருக்கும். இன்னும் நல்லா மெச்சூர்ட் ஆகும்போது ஒரு எல்லோயிஷ் க்ரீனில் வரும். பொதுவாக வந்து பூக்களுடைய வண்ணங்கள் தான் வந்து பட்டர்ஃப்ளைஸ், ஹம்மிங் பேர்ட்ஸ் அட்ராக்ட் பண்ணும். ஆனால் இந்த பூவோட வாசனைக்கே வந்து நம்ம மாடி தோட்டத்துலலாம் வளர்க்கும் போது நிறைய வண்ணத்து பூச்சிகளையும் ஹம்மிங் பேர்ட்ஸையும் தேனீக்களையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான செடி இந்த லாங் லாங் சொல்லக்கூடிய காட்டு செண்பகம், கனக செண்பகம்னு கூட சொல்லலாம். இது வந்து தொட்டியிலே வச்சு வளர்க்கலாம். நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்குது.
நல்ல ஒரு மணமாக இருக்குது. அந்த செடி பக்கத்தில் போகும்போதே நல்ல ஒரு வாசனை இருக்குது. இந்த பூக்களை வந்து லோஷன், அதுக்கப்புறம் சோப்ஸு, ஹேர் ஆயில் இதிலெல்லாம் கூட பயன்படுத்துகிறாங்க. அடுத்த பூ பார்க்குறதுக்கே வித்தியாசமாக இருக்கும். பச்சை நிறம்னு சொல்லிட்டு சிவப்பு நிறத்தை காமிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இது வந்து குரங்கு வால் பூன்னு சொல்லுவாங்க. சிவப்பு நிறம் காமனாக எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். இந்த லைட் க்ரீன் வெரைட்டி வந்து ரொம்ப ரொம்ப ரேரு. இதையுமே வந்து குரங்கு வால் பூச்செடின்னு தான் சொல்லுவாங்க. அக்காலிஃபா ஹிஸ்பிடான்றது இதோடைய விஞ்ஞான பேர். இதெல்லாம் வந்து ஆர்னமெண்டல் செடியாக வித்தியாசமான செடிகளை வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த மாதிரி பூச்செடிகள் வளர்க்கலாம். ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். வருஷத்தில் வந்து 365 நாளும் பூக்கள் இருக்கும். இதை பற்றி ஒரு லாங் வீடியோ கூட போட்டிருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் அந்த வீடியோ பாருங்கள். அடுத்து லாஸ்ட்டாக காமிக்கிறது வந்து முட்டைக்கோஸ் பூ. இது வந்து முதல்ல இந்த மாதிரி பூ தான் வரும். அதுக்குள்ளே இருந்த அந்த இலைகள் தான் வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சிறுசாகி லைட் ஒயிட் கலரில் வந்து நம்மளுக்கு நம்ம சாப்பிட்ற மாதிரி வெஜிடபிள் முட்டைக்கோஸ் வந்து கிடைக்கிது. இன்னும் 2 வெரைட்டி கிளாடியோலஸில் வந்து க்ரீன் கலர் வெரைட்டியும் இருக்குது. அது வந்து நல்லா ஸ்பைக்ஸ்லாம் வந்துருச்சு, ஆனால் பூ இன்னும் வந்து அதில் வரல. இந்த அரிய வகை பச்சை நிற பூக்கள் பற்றின இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.